முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன். முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன். கார்த்திகேயா என பாடிடுவேன் முத்தமிழ் குமரா என பாடிடுவேன் சண்முகா என பாடிடுவேன் சஷ்டி கவசம் தினமும் சொல்லிடுவேன் சஷ்டி கவசம் தினமும் சொல்லிடுவேன். கார்த்திகேயா என பாடிடுவேன் முத்தமிழ் குமரா என பாடிடுவேன் சண்முகா என பாடிடுவேன் சஷ்டி கவசம் தினமும் சொல்லிடுவேன் சஷ்டி கவசம் தினமும் சொல்லிடுவேன். முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன். பழனிமலை முருகன் புகழ் பாடிடுவேன் தண்டாயுதபாணி என பாடிடுவேன் சரவணா என பாடிடுவேன் ஆறுமுகா என சொல்லிடுவேன் ஆறுமுகா என சொல்லிடுவேன். பழனிமலை முருகன் புகழ் பாடிடுவேன் தண்டாயுதபாணி என பாடிடுவேன் சரவணா என பாடிடுவேன் ஆறுமுகா என சொல்லிடுவேன் ஆறுமுகா என சொல்லிடுவேன். முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன். வேல் முருகா என பாடிடுவேன் வெற்றி வேல் முருகா என பாடிடுவேன் கார்த்திகேயா என பாடிடுவேன் செந்தில் குமரா என சொல்லிடுவேன் செந்தில் குமரா என சொல்லிடுவேன். வேல் முருகா என பாடிடுவேன் வெற்றி வேல் முருகா என பாடிடுவேன் கார்த்திகேயா என பாடிடுவேன் செந்தில் குமரா என சொல்லிடுவேன் செந்தில் குமரா என சொல்லிடுவேன். முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன் கதிர் வேலா என சொல்லிடுவேன்.
வேலாயுதா என பாடிடுவேன் சுப்பிரமணியா என பாடிடுவேன் மருதமலை முருகா என பாடிடுவேன் திருப்புகழை தினமும் சொல்லிடுவேன் திருப்புகழை தினமும் சொல்லிடுவேன்(2)முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர்வேலா என சொல்லிடுவேன் கதிர்வேலா என சொல்லிடுவேன்(2)கதிர்காமா என பாடிடுவேன் கடம்பா என பாடிடுவேன் குருமூர்த்தி என பாடிடுவேன் கந்த சஷ்டியில் அவன் புகழ் சொல்லிடுவேன் கந்த சஷ்டியில் அவன் புகழ் சொல்லிடுவேன்(2)கதிர்காமா என பாடிடுவேன் கடம்பா என பாடிடுவேன் குருமூர்த்தி என பாடிடுவேன் கந்த சஷ்டியில் அவன் புகழ் சொல்லிடுவேன் கந்த சஷ்டியில் அவன் புகழ் சொல்லிடுவேன்(2)முருகா என பாடிடுவேன் முத்து குமரா என பாடிடுவேன் கந்தா என பாடிடுவேன் கதிர்வேலா என சொல்லிடுவேன் கதிர்வேலா என சொல்லிடுவேன்.